நுங்கம் பக்கத்தில் லயோலா காலேஜ், சைதாப்பேட்டை பக்கம் நந்தன காலேஜ், அம்ஜிக்கார ஓட்டி பச்சையப்பாஸ் காலேஜ், சேப்பக்கத்தில் பிரசன்சி காலேஜ், மீனம் பக்கத்தில் ஜெயின் காலேஜ், செம்பிரம் பக்கத்தில் மாதா காலேஜ், பற்றவ காத்தாடி இந்து காலேஜ், வல்சர வாக்கத்தில் அண்ணா காலேஜ், குரோம்பேட்டையில் எம்ஐடி, ஓடம் பக்கத்தில் மீனாட்சி, கீழ்ப்பக்கத்தில் கேஎம்சி, வேளச்சேரியில் ஜிஎஸ்டி, தேனம்பட்டையில் நியூ காலேஜ், பல்லவாரத்தில் வேல்ஸ் காலேஜ், வேடமாக்கத்தில் காகிதம் இல்ல, துறை பக்கத்தில் டிப்பிஜன் காலேஜ், செத்த காலேஜ் ஒண்ணுடா. பிளஸ் டூ முடிச்சதுமே காலேஜிய தேடுன, சென்னை புல்லா ஓடுன, அப்ளிகேஷன் வாங்கின. பிளஸ் டூ முடிச்சதுமே காலேஜிய தேடுன, சென்னை புல்லா ஓடுன, அப்ளிகேஷன் வாங்கின. பிளஸ் டூவில் ஃபெயில் ஆகி அட்டம்ப்ட் பாஸ் ஆனா என்னுடைய தவறா? படிப்பென்ன வாசனை வந்தது யோசனை, காடு தந்த பவரா? காலேஜ் வாசலில் நாயாட்டம் அலைஞ்ச காலங்கள் ஓடிடுச்சே. டிகிரி வாங்க எனக்கு ஆசைங்க, ஃபீஸு கட்ட சேர்த்து வச்சேன் உழைச்ச காசுங்க. டிகிரி வாங்க எனக்கு ஆசைங்க, ஃபீஸு கட்ட சேர்த்து வச்சேன் உழைச்ச காசுங்க. ப்ளஸ் டூ முடிச்சதுமே காலேஜிய தேடுனேன், சென்னை புல்லா ஓடுனேன், அப்ளிகேஷன் வாங்கினேன். என்னாட்டம் வாலிபரே படிக்கின்ற மாணவரே, உனக்காக நானும் பாடுறேன். ஒவ்வொரு காலேஜிலும் தேடுன நாலேஜையும் கிடைக்காம வெட்டியா திரிகிறேன். பேன கூட ஆயுதமா மாறிவிடும் காலம் இது, கல்வி மட்டும் லைஃபுக்குன்னு கட்டி வச்ச பாடம் இது. பேன கூட ஆயுதமா மாறிவிடும் காலம் இது, கல்வி மட்டும் லைஃபுக்குன்னு கட்டி வச்ச பாடம் இது. காமராஜர் தந்த படிப்பு வீணாச்சிடா, காமராஜர் தந்த படிப்பு வீணாச்சிடா. ராமராஜம் போல நானும் மாடு மேய்ச்சண்டா. சவித்த காலேஜில் சந்தோஷம் இல்லைங்க, எஜி தமஸ் இல்லை, எக்ஸாம் தொல்லைங்க. வேலம்மாள் காலேஜில் வெயிலெல்லாம் அலைஞ்சங்க, அப்போல காலேஜில் அட்மிஷன் இல்லைங்க. மாருதி காலேஜில் பயந்து தான் வந்தாங்க, பிரின்சிபல் வாசி தேவன் வாசலில் நின்னங்க. ஜேகர் ஐயா உள்ள தத்தேலி சேனங்க, கிஎம் காலேஜ் எங்கன்னு கேட்டாங்க. தனலட்சம் காலேஜில் சீட்டு கட்சி, உள்ள போனா ஃபிக்ஸ் எகிரிடுச்சு. அப்படியே ஜம்ப் பண்ணா எம்என்எம்சி, கந்தசாமி கிட்ட ஃபுல்லாச்சு. கோயடி பாடி நான் தேடி நான் பார்க்க, தண்ட சோறுன்னு தங்கம்மா கேட்க, நாரி போச்சு மச்சான் என்னோட வாழ்க்கை, உதாரியானன்ற தொழில தாக்க பெத்து பெப்பராவிடா.
அம்மா அந்த காசை வாங்கி தினந்தோறும் பஸ்ஸில் தொங்கி போவேங்க காலேஜை தேடினே. படிச்சா தம் முன்னேறுவோம், இல்லை நான் நாறிடுவோம் தெரிஞ்சு நானும் தினமும் ஓடினே. லவ் பண்ண பொண்ணு கூட நக்கலா தப்பாக்குதுடா, வெட்டி பையன் சொல்லி என்ன வார்த்தையால தாக்குதுடா. லவ் பண்ண பொண்ணு கூட நக்கலா தப்பாக்குதுடா, வெட்டி பையன் சொல்லி என்ன வார்த்தையால தாக்குதுடா. நல்லா ஆத்த படிக்க எனக்கு ஆசை இருக்குது, மார்க்கு அதிகமாக எடுத்தவனுக்கு சீட்டு கிடைக்குது. நல்லா ஆத்தம் படிக்க எனக்கு ஆசை இருக்குது, மார்க்கு அதிகமாக எடுத்தவனுக்கு சீட்டு கிடைக்குது. வியாசர்பாடியில் அம்பேத்கர் காலேஜ், மயிலாப்பூர் லதா விவேகானந்தர் காலேஜ், பத்திரி உள்ள எஸ்ஆர்எம் காலேஜ், தானிடோரியத்தில் தாவூர் காலேஜ், ஆறும்பக்கத்தில் வைஷ்ணவர் காலேஜ், பாரிஸ் மொனையில் சட்ட காலேஜ், அங்கே இங்கே பார்த்தா அமிர்தா காலேஜ், தாம்பரம் உள்ள எம்சிசி காலேஜ், சிட்டி சேவத்தை தான் தேடி பூச்சி உக்காந்த லைஃபு நாசமாச்சு, மூலத்தை முட்டாள் மங்கிடுச்சு, வருஷமும் ஸ்பீடா ஓடிடுச்சு. பீச்சு பக்கத்தில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, கிண்டி மொனையில் அண்ணா யூனிவர்சிட்டி, மதுரை வாலியூரில் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி, எல்லாத்தையும் பார்த்துட்டேங்க. இந்த மாதிரி காலேஜுங்க நிறைய இருக்குது, என்ன மாதிரி பசங்க எல்லாம் தவியா தவிக்குது. இந்த மாதிரி காலேஜுங்க நிறைய இருக்குது, என்ன மாதிரி பசங்க எல்லாம் தவியா தவிக்குது. ப்ளஸ் டூ முடிச்சதுமே காலேஜைய தேடுனேன், சென்னை புல்லா ஓடுனேன், அப்ளிகேஷன் வாங்கினேன். ப்ளஸ் டூ முடிச்சதுமே காலேஜைய தேடுனேன், சென்னை புல்லா ஓடுனேன், அப்ளிகேஷன் வாங்கினேன். ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆகி அட்டம்ப்ட் பாஸ் ஆனா என்னுடைய தவறா? படிப்பண்ண வாசனை வந்தது யோசனை, காடு தந்த பவரா? காலேஜ் வாசலில் நாயாட்டம் அலைஞ்ச காலங்கள் ஓடிடுச்சே. டிகிரி வாங்க எனக்கு ஆசைங்க, ஃபீஸு கட்ட சேர்த்து வச்ச உழைச்ச காசங்க. டிகிரி வாங்க எனக்கு ஆசைங்க, ஃபீஸு கட்ட சேர்த்து வச்ச உழைச்ச காசங்க. ப்ளஸ் டூ முடிச்சதுமே காலேஜைய தேடுனேன், சென்னை புல்லா ஓடுனேன், அப்ளிகேஷன் வாங்கினேன்.
ஆக்சுவலி இங்க என்னதான் நடந்தது?